Nineties kids. இந்த வார்த்தையே ஒரு எமோஷன் தான். நம்ம சின்ன வயசுல காசு கொடுத்து Snacks வாங்கினதை விட காட்டுலயும் தோட்டத்திலையும் பறிச்சு சாப்பிட்டது தான் அதிகம். இயற்கை அன்னை நமக்காக கொடுத்த வரப்பிரசாதங்கள். இதோ அந்த இருபது வகையான லிஸ்ட். அவிஞ்சி பழம் கிடைக்கிதே அரிது, ஆனா ருசி அற்புதம். நுணா பழம், இதுல இருக்கிற மருத்துவ குணம் வேற லெவல். சூரபழம், முள்ளு குத்துனாலும் பரவாயில்லன்னு தேடி தேடி பறிப்போமே. களாக்காய், அந்த சிவப்பான காயோட புளிப்பு இருக்கே, அப்பப்பா. கலாப்பழம், அதுவே கருப்பா பழுத்தா தேன் மாதிரி இனிக்கும். ஈச்சம்பழம், இதுதாங்க நம்ம ஊரு ஒரிஜினல் பேரிச்சம்பழம். நாவல் பழம், நாக்கெல்லாம் ஊதா கலரா மாத்துற மேஜிக் இது. இலந்தை பழம், உப்பு மிளகாய் தூள் வச்சு இடிச்சு சாப்பிட்டா சொர்க்கம். கொடுக்கா புள்ளி, மரத்துல ஏறி கிளைகளை உலுக்கி பறிச்ச ஞாபகம் இருக்கா? காரக்காய், துவர்ப்பா இருந்தாலும் விரும்பி சாப்பிடுவோம். காரப்பழம், இது பழுத்த பிறகு சாப்பிட்டா தனி ருசிதான். சப்பாத்தி பழம், முள் இருக்கும், ஆனா பழம் செம்ம டேஸ்ட். மணத்தக்காளி பழம், குட்டி குட்டி கருப்பு முத்து மாதிரி அள்ளி தின்போம். வேப்பம்பழம், கசந்தாலும் அதை சப்பி சாப்பிடுற சுகமே தனி. வெள்ளரி பழம், வெயில் காலத்துல வெடிப்பு விட்ட வெள்ளரி பழம் கிடைச்சா ஜாக்பாட் தான். அரை நெல்லி, இத கடிச்ச உடனே கண்ணை மூடி சிலிர்க்காதவங்களே இருக்க முடியாது. விளாம்பழம், ஓட்டை உடைச்சு உள்ள வெல்லம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ஆஹா. முந்திரி பழம், சாறு வழிய வழிய சட்டையெல்லாம் கரையாகி சாப்பிடுவோமே. பனம்பழம், சுட்டு சாப்பிடுற அந்த பனம்பழத்தோட வாசனை வேற ரகம். புளியம்பழம், ஸ்கூல் விட்டு வரும்போது கல்லெறிஞ்சு பறிச்ச அந்த புளிப்பு இனிப்பு. இதுல நீங்க அதிகமா மிஸ் பண்றது எது? கமெண்ட்ல சொல்லுங்க.